Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பொன் ஸ்டட் டைப் கம்மல் தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குது. இந்த ஸ்டட் கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்டட் வந்து பார்த்தோன்னா பியூர் ஐம்பொன் வரும் உங்களுக்கு. இதில் வந்து 4 காம்பினேஷன் வந்திருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா white, white with ruby, white with ruby emerald, அப்புறம் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர். ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குல்ல, செம்ம பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. நல்லா வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு அரை சவரன்ல கோல்டில் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. பார்க்கவும் அவ்வளோ நீட்டாக இருக்கு. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா பியூர் ஐம்பொன். இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. பார்க்கவே அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்குல்ல, ரொம்ப அழகா ஒரு மினிமலான ஒரு கம்மல் டெய்லி வேர்க்கு வந்து ஐம்பொன்ல வேணும் அப்படின்னா இது ஒரு பர்ஃபெக்டான ஸ்டட்டா இருக்க போகுது. இதுல வந்து உங்களுக்கு 3 காம்பினேஷன்ல வருது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் ஸ்டோன், இன்னொன்று வந்து ரூபி ஸ்டோன், இன்னொன்று வந்து பேர்ல் வச்ச மாதிரி. ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இது வந்து நம்ம வந்து சல்வாஸ் கூடயுமே வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்குல்ல, டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 150 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்டட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. நடுவில் ஸ்டார் இருக்க மாதிரி அவ்வளோ அழகா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட தான் வரப்போகுது. ஸோ ஐம்பொன்னா எப்பயுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட தான் வரும். அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. டெய்லி வேர்க்கு ஒரு சூப்பரான நீட்டான ஒரு லுக்ல ஒரு கம்மல் வேணும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஸ்டட்டாக இருக்க போகுது. ஸோ பாருங்களேன் எவ்வளோ எலகென்ட்டாக இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. இது சல்வார் சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே பியூர் ஐம்பொன், உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக ஒரு ஒயிட் ஸ்டோன்ஸ்ல வச்சு ரொம்ப எலகென்ட்டாக இருக்கு பார்க்கறதுக்கு. அவ்வளோ க்யூட்டான இந்த ஸ்டட் வந்து நீங்கள் டெய்லி வேறே பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு சாரீஸ் அண்ட் சல்வாஸ்க்கு நீங்கள் வந்து ஆஃபீஸ் போறீங்க இல்லை வந்து காலேஜ் கோயிங்காக இருக்கீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்டாக வந்து போட பிடிக்கும் அப்படின்னா இது வந்து டெய்லி வேர்க்கு ஒரு சூப்பரான ஸ்டட் இது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 150 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அழகான இந்த மயில் வச்ச மாதிரி இந்த ஸ்டட் தான். இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். ஸோ பார்க்கவே அவ்வளோ எலகென்ட்டாக இருக்கு பாருங்க, செம்ம க்யூட்டாக இருக்கு. ஒரு கால் சவரன்ல கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ரூபி அண்ட் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷன்ல வரப்போகுது. ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. கீழே குட்டி உங்களுக்கு ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கு. இதெல்லாமே நீங்கள் டெய்லி வேறே பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 250 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ எலகென்ட்டாக வந்து ஒரு ஸ்டட் வந்து உங்களுக்கு போடணும் அப்படின்னா வந்து இதை நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்கு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 250 மட்டும்தான்.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா இதுவுமே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஸ்டட், ரொம்பவே ட்ரெண்டியாக அழகாக இருக்கக்கூடிய இந்த ஸ்டட் வந்து பார்த்தோம்னா பெரியவங்களுமே போட்டுக்கலாம், இல்லை நார்மலாக நம்மளுமே வந்து போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது வந்து மூணு காம்பினேஷன் வரப்போகுது. White stone combination, multi colour stone, அப்புறம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி காம்பினேஷன்ல இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே அச்சசல் கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இது கோல்டு இல்லை அப்படின்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸ்ன்னு தான் சொல்லணும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 250 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஆல் டைம் ஃபேவரட்டான இந்த டைமண்ட் வச்ச மாதிரி இந்த கம்மல் தான். இது வந்து டைட்டானிக் கம்மல்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தோம்னா இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன். கீழே உங்களுக்கு இந்த மாதிரி தொங்கலுமே வந்தது, மேலே வந்து ஸ்டட்மே இருக்கு. இது வந்து டிட்டாச்சபிள் தான். நீங்க இந்த ஸ்டட்டை வந்து தனியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா இது சேர்த்துமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 200 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்களேன், அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்குல்ல, எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இது கோல்டு இல்லை அப்படின்னா கூட யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா அழகா ஸ்டார் ஷேப்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு சூப்பரான டைமண்ட் ரெப்ளிகா ஸ்டட் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரும். அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கு. கோல்டுல ஒரு அரை சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. பார்க்கவே அவ்வளோ நீட்டா அவ்வளோ அழகா இருக்கு. இது வந்து பார்த்தோம்னா சல்வாஸ்க்கும் சரி சாரீஸ்க்கும் சரி ஒரு எலகண்டான லுக் கொடுக்க போகுது. அவ்வளோ அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 300 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ கோல்டுல எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலையுமே யூஸ் பண்ணிருக்காங்க. பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தா ஜே டைப் இந்த ஸ்டட் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ கியூட்டா இருக்கு, அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு. ஸோ கோல்டு வந்து இந்த மாதிரி ஸ்டோன் வச்சுலாம் நம்ம போடுறதுக்கு ஆசைப்படுவோம். ஆனால் வந்து ஸ்டோன்ஸ் வச்சா நம்மளுக்கு வந்து கோல்டு வேஸ்ட் ஆகாம அதோட செய்கூலி சேதாரம்லாம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி வாங்க மாட்டோம். ஆனா இந்த மாதிரி ஐம்பொன்ல வாங்கி போடும்போது நம்மளுக்கு கோல்டு லுக்கும் கிடைக்கும், அதை போட்டதுக்கான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுமே நம்மளுக்கு இருக்கும். ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம கியூட்டா இருக்குல்ல. இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. கோல்டுல எந்த ஃபினிஷிங் இருக்குமோ அந்த ஃபினிஷிங் இருக்கு. ரெண்டு காம்பினேஷன்ல வந்திருக்கு இது உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ்லயுமே இருக்கு. இப்போ அது வந்து ஸ்டாக் இல்லை. ஆனா இது ஒயிட் வித் ரூபி காம்பினேஷன்லுமே ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு, அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 300 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய பியூர் ஐம்பொன் தான். ஸோ டெய்லி வந்து வேர் பண்றதுக்கு கொஞ்சம் பெரியவங்களா இருக்கீங்க அப்படின்னா வந்து டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பூ கம்மல் வேணும் அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான கம்மலா இருக்க போகுது. இதுவுமே உங்களுக்கு அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வரப்போகுது, ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. ஸோ இது பியூர் ஐம்பொன் உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. பாக்குறதுக்கு மட்டும் இல்ல, வேர் பண்றதுக்குமே டெய்லி வேறே பண்ணிக்கலாம். பார்க்கவே எவ்வளவு கியூட்டா இருக்குல்ல. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 200 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ பியூர் ஐம்பொன் உங்களுக்கு டெய்லி வேற பண்ணிக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கு. அரை சவரன்ல கோல்ட்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா இதுவுமே பியூர் ஐம்பொன் ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. கோல்ட்ல எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்களோ சேம் ஸ்டோன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லீஃப் பேட்டர்ன்ல வரக்கூடிய இந்த ஸ்டட் வந்து பார்த்தோம்னா குட்டி பசங்களுக்குமே சரி பெரியவங்களுக்குமே சரி டெய்லி வேரும் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன்ஸ்மே வச்சு வேர் பண்ணிக்கலாம். ஒரு கால் சவரன் இல்லை கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 200 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் கொண்டு வந்திருக்கு இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் கோல்டு ஒரு அரை சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. வெறும் எமரால்ட் ஸ்டோன் வச்சு பியூரா வந்து ஐம்பொன்ல வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ எமரால்ட்ல வந்து நிறைய பேருக்கு போட பிடிக்கும். ஸோ ராசிக்காகவும் வந்து நிறைய பேர் போடுவாங்க. இதோட பிரைஸ் வந்து 250 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பியூர் ஐம்பொன் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. கோல்டுல எந்த ஃபினிஷிங் இருக்குமோ அந்த ஃபினிஷிங்ல இருக்கு. 250 மட்டும்தான். நெக்ஸ்ட் நான் கொண்டு வந்ததுக்கும் உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன்ல வந்திருக்கு. ஒரு அரை சவரன்ல கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. நல்ல நியூ அரைவல் இது. உங்களுக்கு நல்ல நியூ மாடலுமே கூட சூப்பரா இருக்கு பாருங்க. அவ்வளோ அழகா இருக்கு. கோல்ட்ல எந்த ஸ்டோன் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலயுமே யூஸ் பண்ணிருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 300 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா அந்த பூ கம்மல்லே உங்களுக்கு வந்து இந்த ஃபிளவர் ஷேப்ல வருது இல்லையா, அதுலேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரூபி ஸ்டோன் நடுவில் மட்டும் ஒரே ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி. நிறைய பேருக்கு அந்த மாதிரி பிளைனாவும் போட பிடிக்கும், நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரே ஒரு ஸ்டோன் வச்சும் போட பிடிக்கும். ஸோ அவங்களுக்கான பீஸ் தான் இது. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 200 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. பியூர் ஐம்பொன் கோல்ட்ல எந்த ஃபினிஷிங் இருக்கோ அந்த ஃபினிஷிங்ல இருக்கு. ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ பாருங்களேன் அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. 200 மட்டும்தான். ஸோ இந்த வீடியோவோட லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கலெக்ஷன் என்னன்னு பார்த்தோம்னா பியூர் ஐம்பொன் மூக்குத்தி தான். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோம்னா ஸ்டட் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து மூக்குத்தி வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ வந்து நிறைய ட்ரெண்டா இருக்கிறது வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் பெருசா போடுறது தான் வந்து ட்ரெண்டா இருக்கு. அது மாதிரி ஐம்பொன்ல வந்து கேட்குறீங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு, செம்ம கியூட்டா இருக்கு. ஒன் பை ஒன்னா காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து நீங்க வந்து மூக்குத்தியா தான் யூஸ் பண்ணணும் அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க வந்து இதை வந்து சைட்ல வந்து போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஒரு சிங்கிள் பீஸோட பிரைஸ் வந்து 150 மட்டும்தான். பியூர் ஐம்பொன் வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இது மாதிரி வந்து நீங்க மூக்குத்தியாவுமே போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன் 3 ஸ்டோன்ஸ் வச்சு வருது. உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி 3 ஸ்டோன்ஸ் வச்சு வருது. ஸோ ரொம்ப அழகா இருக்கு இதுவுமே. அடுத்த வந்து காம்பினேஷன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சுத்தியும் வந்து ஒயிட் ஸ்டோனும் நடுவில் வந்து ஒரு ரூபி ஸ்டோனும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. திரும்பவும் சொல்றேன், இது வந்து உங்களுக்கு மூக்குத்தியா தான் போடணும்னு அப்படி கிடையாது. நீங்க சைட் காத்துல கூட போட்டுக்கலாம். சிங்கிள் பீஸ் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு 150 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. அது ரொம்ப முக்கியமான விஷயம், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல. இதுல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இதுலயுமே உங்களுக்கு 2 ஒயிட் ஸ்டோன் ஒரு ரூபி ஸ்டோன் யூஸ் பண்ணிருக்காங்க. கீழே வந்து குட்டியா ஹேங்கிங் வந்திருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. மூக்குத்தியா போடுறதுக்கும் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து குட்டி பசங்களுக்கு வந்து அடிக்கடி தொலைச்சிடுறாங்க, கம்மல்லாம் தொலைச்சிடுறாங்க, கோல்டு அலௌடு இல்லை ஸ்கூல்ல அப்படின்னா வந்து இந்த மாதிரி பீசஸ் வந்து நீங்க போடும்போது கோல்டு லுக்லயும் இருக்கும், உங்களுக்கு வந்து அப்படியே வந்து கோல்டு போட்ட மாதிரியும் இருக்கும், பார்க்கவும் ரொம்ப அழகா இருக்கும் கோல்டு ஃபினிஷிங்ல. இதுவுமே உங்களுக்கு 150 மட்டும் தான் சிங்கிள் பீஸ் வரும், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பியூர் ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய நியூ அரைவல்ஸ் வந்திருந்தது, ரீசனபிளான ப்ரைஸ்ல கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.